நதியோரோ நாணல் ஒன்று நலம் கொண்டு நாட்டிய மாடுது மெல்ல. ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நாணல் ஒன்று நலம் கொண்டு நாட்டிய மாடுது மெல்ல. ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல. தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன. தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன. பனி தூங்கும் பசும் புள்ளே, பனி தூங்கும் பசும் புள்ளே, என்னது உன்னாட்டம் நல்ல நித்திர பொன்னாட்டம். கார்காலத்தில் ஊர்கோலத்தில் காதலன் காதலி செல்ல ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன மழையை மூடுவதென்ன. வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன மழையை மூடுவதென்ன. பனி தூங்கும் பசுப்புள்ளே, பனி தூங்கும் பசுப்புள்ளே, என்னது உன்னாட்டம் நல்ல நித்திரை பொன்னாட்டம். கார்காலத்தில் ஒரு கோலத்தில் காதலி காதலி செல்ல ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நாணல் ஒன்று நலம் கொண்டு நாட்டிய ஆடு மெல்ல. ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல. லா, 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 லா. வணக்கம்மா, வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க. அண்ணா வணக்கம்.
ஆத்தா நல்லா இருந்தா இன்றும் என்றும் என்றென்றும் மீனாட்சி புகழ்ல வாழ்ந்துகிட்டு இருக்கா.
என்னுடைய ஆசீர்வாதம் எப்பவும் எனக்கு தேவை. புதுசா வேலைக்கு சேர்த்திருக்கிறது யாருன்னு?
ஆமா, ஏன் வந்த காண முடியா? நிலா காயுது.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க.
அம்மா,
உன்னுடைய பேர்?
உங்க ஆசீர்வாதத்தினாலையும் உங்க நல்வாக்கினாலும் என்னைக்கு நல்லா இருப்பேம்மா.
நீ என்னைக்குமே நல்லா இருக்கணும்டி. சரிடி, இவ்வளவு அழகா இருக்கிற உனக்கு கண்டிப்பா அழகான பேர் தான் வச்சிருப்பாங்க. உன்னோட பேர் என்னடி?
எனக்கு உண்மைக்குமே அழகான பேர் தான்மா.
ஆமாண்டி, நீ இவ்வளவு அழகா இருக்கும்போது பொருத்தமான பேர் தானே வச்சிருப்பாங்க.
உங்களை போல அழகானவங்க கூட சேரும் பொழுது நானும் இத்தனுண்டாத அழகா தானே ஊர்ல ஏத்துக்கிடுவாங்க.
சரிடி, உன்னோட பேர் சொல்லு.
என் பேரு
பேர் எல்லாரும் கவனிங்க.
குனிஞ்சு குத்துற குருவம்மா.
நான் நிமிர்ந்து அடிக்கிற நீல மேகம்.
இந்த எடுத்துட்டால தூய்மையா குடிக்கி.
என்ன நீங்களே விளம்பரம் பண்ணிட்டு இருக்கீங்க என்ன?
அப்புறம் நான் அப்படி சொன்னா அப்படித்தான் சொல்ல முடியும்.
சரி, இது உன்னோட பேரா?
ஆமாம்மா, பரம்பரையில இருந்து வச்சாங்கம்மா.
என்ன பேர் இது? பரம்பரையில இருந்துன்னா அப்போ உங்க அப்பா அம்மா பேர்லாம் என்ன?
அம்மா பேரு படுக்க குத்து பார்வதி, அப்பா பேரு இருட்டு குத்து இருளப்பே.
சீ,
ஏய், அம்மா கேட்டதுக்கு நீ என்ன பேர் சொல்ற?
குடும்ப பேரை தாண்டி சொன்னேன்.
ஒவ்வொருத்தவங்களுக்கு வித்தியாச வித்தியாசமா பேர் சொல்றிய. உன் அறிவுக்கு என்னத்த சாப்பிடுற?
எங்க அண்ணன் பேரு உருட்டு குத்து உலகநாதே, தர குத்து தாண்டவராயே.
உன் தம்பி பேரு?
இவங்க எல்லாமே சொந்தக்காரங்க தான்.
இவங்களுக்கெல்லாம் என்ன பேரு? அருணனுக்கு என்ன பேரு?
அவரு மாட்டிக்கிறாம குத்துற மதன் ராசு.
ஓஹோ,
இது அகல குத்து அருண்.
ஏய் இந்த குத்தெல்லாம் இருக்கட்டும்.
அவரு.
கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? யார் யார் புருஷன்?
சொல்ல மாட்டேன்.
ஏ சும்மா ஊரை யாத்தி சொல்லு, பேரை சொல்லனால.
சொல்றா.
அவர் மிருதங்கக்காரர் தான்.
ஆஹா, இப்ப மிருதங்காரத்துக்கு தான் வாங்கப்பட்டிருக்க எங்க ஜாதி.
ஏய்,
அப்ப நானும் ஊடு மாட.
ஆமா, வேணா வேணா, அந்த லைன் வேற.
பேரை சொல்றே.
இவர் சின்ன குத்து சிவா, அது நாக்கடி ராமரு.
இல்ல அவரு ஏண்டி எல்லாத்துக்கும் பேர் வைக்கிறீல்ல?
ஆமா,
நான் உன்னோட தொழில் பண்றவ தானே.
ஏ உயிர் தோழிடி நீ.
உன் மேல உயிரே வச்சிருக்கேன்ல, நீ என் மேல உயிரே வச்சிருக்கீல்ல, எனக்கு ஒரு பேர் ஏதாவது வைவே.
ஆமாடி, ஆமா. உனக்கெல்லாம் பேர் வைக்காம இருப்பனா?
என்ன பேரு?
உன் பேரு தான் ராத்திரி குத்து ராதா செல்வி.
என்னடி பேர் இதெல்லாம்?
நான் பணக்காரனு இல்லைன்னு சொல்லிட்டு அவன் கூட போனியே.
நீ எங்க தாண்டா போன?
சரி இருக்கட்டும், இந்த பேர்லாம் வேணாம். உனக்கு பொருத்தமான பேர் நான் வைக்கவா?
சொல்லுங்க.
தங்கராணின்னு வைப்போம். ஏன்னா தங்கத்தினாலே செஞ்ச சிலை மாதிரி நீ இருக்கனால தங்கராணின்னு வைப்போண்டி.
எல்லாம் நீங்க சொன்ன சரிதாம்மா.
சரிடி, அப்பா என்ன சொன்னார்? கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லிருக்காரு.
ஆமாம்மா.
பெண்கள் எல்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம். பெண்கள் எல்லாரும் சேர்ந்து காவலுக்கு போக போறோம்.
இன்னைக்கு ஒரு உண்மை அதிசயத்தை பாத்தீங்களா?
பெண்கள் எல்லாருமே அப்ப நான் ஆம்பளை, மீச வச்சா ஆம்பளை.
அப்பப்ப சொல்லு. சரிண்ணே, அதனால நம்ம எல்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம்.
அப்பப்ப சொல்ல
அதனால வந்து காவலுக்கு போவோமா? பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம். அண்ணே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
கழுத்துல ஒரு மாட்டி விட்டுருவான் ஆம்பளை.
குயில்கள் கூவுவதும் மயில்கள் ஆடுவதும், அங்க பாரு மரங்கொத்தி பறவைகள் டக் டக் என்று ஓசையிட்டு இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டக் டக் என்று ஓசைட்டு கொண்டிருக்குதம்மா.
அந்த அருவிகள் எல்லாம் பாத்தியா?
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, எனக்கு எப்ப எப்படி கீழே விழுமுன்னு பயமா இருக்கு.
ஏண்டி என்னாச்சு?
ஜாக்கெட்டு போடலையம்மா.
ஏய், உனக்கு எப்படி இருக்கு இந்த இடத்த பார்க்கும்போது?
இல்ல இல்ல, அப்பா எப்பயும் மலையில இருந்து காவல் பார்க்க சொல்லுவாரு. ஆனா கரிமூட்டத்துல காவல் பார்க்க சொல்றது இன்னைக்கு
சரி, உனக்கு எப்படி இருக்கு இந்த இடத்த பார்க்கும்போது? உனக்கு எப்படிமா இருக்கு? எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு தான் நந்தவன கலகலன்னு இத்தனை பேர் வச்சு நிறைஞ்சு காணுது, அதனால சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்கம்மா.
கோடி அருவி கொட்டுது அட என் மேல,
அடி கோடி அருவி கொண்டதே அடி உன்னாலே.
அதை தேடி உசுர ஒட்டுது தேட முன்னால, மலை கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு துற போட்டு இணையே தந்தவளே, கண்ண மூடி கண்ட கனவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, கோடி அருவி கொட்டுதே அளவு மேல, அதை தேடி உசுர ஒட்டுதே தினம் உன்னால. இரவு எங்க நம்ம இசைஞானி மெட்ட வச்ச பாட்டா விவணிச்சே புத்தலின வீசும் உச்சி மலராத்தா நகையில் ஏண்டா என்ன பொழுது சாராயம் இல்லாம பார்த்தேன் கண்ணால கூழாங்கல் சேராதோ செங்கல்ல மலைக்கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு துணை போட்டு இணையே தந்தவளே, கண்ண மூடி கண்ட கனவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, கோடி அருவி கொட்டுதே அடவும் மேல, அதை தேடி உசுர ஒட்டுதே தினம் உன்னால. உன்னை நினைச்சாலே செந்தமிழும் கூட இந்தி மொழி தாண்டி நெஞ்சில் தொடுதே, என்னை எதிர்கூத்து சொந்த வீரல் தீண்ட பொம்பளைய போல விக்க வருதே, ராசாவே உன்னால ஆகாயம் மண்ணால உன் ஜோடி நான் தானே போயில, மலை கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு துணை போட்டு இணையே தந்தவளே, கண்ண மூடி கண்ட கனவே ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
தன்னா
ஆஹா, அவ்வளவு அழகா ஆடுறீங்க. உங்களை பார்க்கும்போது கண்ணுக்கே குளிர்ச்சியா இருக்குது.
டெய்லி இப்படி போடுவான். இறைவா ஆண்டவா
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால வந்து நம்மளே ஏதாச்சும் ஆடி பாடி விளையாடுவோமா?
ஆடுவோமேமா, ஆடுவோமே.
என்ன விளையாடலாம்? நம்மள சின்ன வயசுல விளையாண்டு விளையாட்டு விளையாடுவோமா?
இந்த குனிஞ்சு அடிக்கிட்ட விளாட்டா?
என்ன விளையாட்டு?
ஏ ராதா செல்வி, இங்க வா. நம்ம ரெண்டு பேரும் விளையாண்டோம்ல ஒரு நாள், நினைவு இருக்கா?
என்ன வேலை? சரியா நீ நானும் உயிர் தோழி தானே.
ஆமா.
எத்தனை வருஷம் அந்த அரண்மனையில இருக்கிறோம், ஒரு விளையாட்டு கூட உருப்படியா சொல்லி தர மாட்டேங்கிற. அது என்ன விளையாட்டு?
இன்னைக்கு உனக்கு சொல்லித்தாரே.
என்ன விளையாட்டு?
நம்ம ரெண்டு பேரும் கம்மாய்க்கு போய் மண்ணை குமிச்சு அதுல ஒண்ணு கடிச்சு இட்லி சுட்டு விளையாடுவோம்.
போய் குமிச்சு ஏய் எடுபட்ட சரிக்கு அதுக்கு தான் உனக்கு ஆளை விட்டுருக்கேன் பாரு. முதல்ல வேற விளையாட்டு, அம்மாவுக்கு தகுந்தாப்புல விளையாட்டு சொல்லு.
அம்மா
நம்ம எல்லாம் மண்ணு குமிச்சு கோபுரம் மாதிரி கட்டி.
ஆஹா, கோபுரம் கட்டி அதத்தான் சொல்லுங்கம்மா.
ஏய் வேணாண்டி, நம்ம என்ன விளையாட்டுல நீயே சொல்லுங்கடி.
அம்மா பெண்களா சேர்ந்திருக்கோம் தானே.
கும்மி அடிச்சு.
இப்ப ஒரு முளைப்பாரி வளர்க்குறோம்னா கும்மி அடிச்சாதான் பாரி நல்லா வளரும்,
ஆமாடி, ரத்த ஓட்டமும் சீராகும்.
சீராகும், குறுக்கு வழியெல்லாம் போகும்.
அதனால வந்து அப்ப நம்ம எல்லாம் கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
விளையாடுவோமே.
எந்திரிச்சு வாங்க. அந்த தலையாட்டுற ரோஸ் கலர் போட அக்கா எந்திரிச்சு வாக்கா. எல்லாரும் கும்மி அடிச்சு விளையாடுவோம்.
அந்த அக்கா வீட்டுல புருஷன் அடிக்கவே நேரம் சரியா போயிடும், எங்கிட்ட கும்மி அடிக்கிறதுக்கு.
சரி, அப்ப கும்மி அடிச்சு விளையாடுவோம்.
ஆ அம்மா தெரியுமா?
உங்களுக்கு எல்லாம் கும்மி அடிக்க தெரியுமா? தெரியுமா?
தெரியுமே தெரியுமே.
எப்படி நீ மட்டும் இப்படி இருக்க? இருக்கட்டும். தில்லேலேலேலேலோ புள்ளேரெங்குமா, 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 பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளேரெங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பேனடி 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 புள்ளேரெங்குமா. ஊருக்குமே வருமா புள்ளேரெங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ளேரெங்குமா, ஊருக்குமே வருமா புள்ளேரெங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ளேரெங்குமா, ஊருக்குமே வருமா புள்ளேரெங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ளேரெங்குமா, ஊருக்குமே வருமா புள்ளேரெங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ளேரெங்குமா. இல்ல இல்ல
சாக்கு அடிச்சு தொலைஞ்சிட போதுவா, அதுக்கு ஒரு கரண்ட் விட்டுருக்க.
அவங்க விடுங்கம்மா, அவன் கிடைக்காம தவணைக்கு பிறந்தவன்.
நீ வரல பாக்கல, நாங்க என்ன பண்றது? சரி இருக்கட்டும், இங்க பாரு,
நீ யாரையாச்சும் காதலிக்கிறியாடி?
காதலா மீனா
ஏண்டி
மயில புடுக்க பொண்ண
நீ யாருன்னே தெரியலடா.
ஏ வேணாம்.
உன்னை அவ
காதலனா ஏத்துக்கல, நீ அமைதியா நில்லு.
இல்லம்மா, ஆல்ரெடி கல்யாணம் முடிஞ்சுச்சு.
ம் ம்
அங்க பாருங்க நெத்தியில பொட்டை.
கணவர் இருக்காரு, கணவர் இருக்காருமா.
அதான் அப்ப நீ கணவன் கிடையாது, அமைதியாரு. கணவர் யாரு?
அவரு வெளிநாடு போயிட்டாரு.
அதான்
வெளிநாடு போகல, ஏனாதிக்கு போயிருக்காரு.
ஏனாதிக்கு போயிருக்காரா? சரி வரட்டும்.
ஆமாம்மா, வீட்டுல கிடக்காரு.
நீ பாக்குறதெல்லாம் அழகான ஆளா பாக்குறடி, உன்ன மாதிரி.
4 நாளா வீட்டுல கிடக்காரு. 4 நாளா வீட்டுல கிடக்காரு.
அப்படியா? சரி இருக்கட்டும். நீ எப்படி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
எங்கம்மா எல்லாமே இந்த மாலை பொறுத்தவரை ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது வந்தா தன்னால வந்துருமா.
ம் ம் நீ யாரையாச்சும் காதலிக்கிறியா?
இல்லம்மா
இப்போதைக்கு வேணாம்,
ஏன் காதலிக்கலையா? நீ யாரையாச்சும் காதலிக்கிறியாடி?
இல்ல, உங்கள்கிட்ட சொல்லாமே அம்மா நான் காதலிப்பேன்.
இருங்கம்மா, நான் போய் ஒரு உயிர் நோட்டை எடுத்துட்டு வர்றேன்.
அண்ணே நீ யாரையாச்சு? சரி யாரும் காதலிக்கல. சரி நான் காதலிக்கிறேன்.
நான் காதலிக்கிறேன், நான் காதலிக்கிறேன், உங்களை தான் காதலிக்கிறேன்.
யார காதலிக்கிற? உனக்கு அவ வேணாம் போ,
நான் அடுத்து பொண்டாட்டி விளக்க மாதிரி பிஞ்சு போகுது.
சேர்த்து வைக்க முடியாது. நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
நீங்க காதலிக்கிறீங்களா?
ஆமா, அவர் யார் தெரியுமா? நீ சொல்றது கேள்வி, அவர் யாருன்னு கேளு.
போங்கம்மா, காதல் வேண்டாம் அம்மா, வேண்டாம்.
ஏண்டி? இல்லடி நான் காதலிக்கிறேன், நீ யாருன்னு கேளு. அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
யாரு யாரு
அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
ஏன் வேலை இல்லாம அதை போய் பிடிச்சிருக்காரு?
அவரோட வேலையே அதுதானடி.
அப்படியா?
ஆமா.
ஆஹா,
அப்புறம் வந்து இன்னொரு அடையாளம் சொல்லவா?
என்னம்மா
அவர் பட்டை போட்டிருப்பாரு.
சரக்கு விலை 300 தொட்டுருச்சு, பட்டை அடிச்சா என்ன தப்பு?
நீ ஏய், நான் பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டைய சொல்றேன், நீ என்ன சொல்ற?
சாப்பிடட்டும். நான் 18 48 சப்பட்டை நினைச்சேன்.
ஊரை கட்டவள அம்மாட்ட
அப்படின்னா என்னது? சரி இருக்கட்டும், இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு. அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாரு.
சொல்லுங்கம்மா,
ஐயா ஒத்த கொட்ட சாமியாமே.
உனக்கு பிடிக்குமே.
ஏய், ருத்ராட்ச கொட்டை கழுத்துல போட்டிருப்பாரு. அவர் காலு கீழே பாம்பு இருக்கும்.
காலுக்கு கீழே பாம்பு இருக்குமா? ஏ ராதாசெல்வி, ராதாசெல்வி,
போடி, பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கடா இருக்கும். இவர் யாருன்னு சொல்றி சொல்லு.
எனக்கு தெரியும், ஜும்போ சர்க்கோஸ் கம்பெனிக்காரன் இப்ப பண்ணிருக்காங்க.
சர்க்கோச
அப்படி ஒரு கோஸ் வந்திருக்கா?
நானும் என்னென்னமோ.
சரி இருக்கட்டும். அவர் யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருகர். அவர் தான் நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன்.
அம்மா, அவர் மேல உள்ள ஆசையை நீங்க சொல்லுங்கம்மா. சொல்லிருங்க.
எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? அவர் எப்படி தெரியுமா என்கிட்ட வந்து சொன்னாரு?
எங்க
அவருக்காக எப்படி எல்லாம் காத்துட்டு இருக்கேன் தெரியுமா? சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன். சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன். ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன், வெந்நீர் வச்சிருக்கேன். பொண்ணு வாய கொப்பளிக்க நான் பன்னீர் வச்சிருக்கேன், மாமா பன்னீர் வச்சிருக்கேன். மாமா சாப்பிட வாரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா? மாமா சாப்பிட வாரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா? சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன். ஆத்துக்குள்ள சேலையில மீன பிடிப்போமா, தோப்புக்கு போய் ரெண்டு பேரும் சோறு தின்போமா. நான் ரொம்ப நாளா செய்த மணி உனக்கு தெரியல, நீ கூப்பிட்டதும் ஓடி வர என்னால் முடியல. நான் விரிச்சு வச்ச இலைய நீ மூடலாமா மாமா, ருசி தெரிஞ்சுக்காம நீ சமைச்சு வைக்கலாமா? ஆக்கினது அறிடலாமா? மாமா சாப்பிட வாரீங்களா, தோப்புக்கு போறீங்களா? மாமா சாப்பிட வாரீங்களா, தோப்புக்கு போறீங்களா? சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன். பத்து விரல் நெகத்திலையும் விசேஷம் இருக்கு. கைப்பட்டு தண்ணி இனிக்குதடி பாயாசம் இருக்கு. நீ உச்சி குளிர பேசுறது சாப்பாட்டு ருசிக்கா. உன் மனசுக்குள்ள இப்போ வேற உள்ளம் போயிருக்கா. நீ இலைய போடும்போது அதில் வளையல் விழுந்ததில்லை. அது கைய மீறும் ஆசை, அதை சொல்லி என்ன பண்ண? பசி முடிஞ்சா பசி பொறுக்கும். மாமா சாப்பிட வாரீங்களா, நடு சாமத்தில் வாரீங்களா? மாமா சாப்பிட வாரீங்களா, நடு சாமத்தில் வாரீங்களா? சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், உனக்கு ரசமும் வச்சிருக்கேன். புத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன், உனக்கு வெந்நீர் வச்சிருக்கேன். உன் வாய கொப்பளிக்க நான் பன்னீர் வச்சிருக்கேன், மாமா பன்னீர் வச்சிருக்கேன். மாமா சாப்பிட வாரீங்களா, இல்ல தோப்புக்கு போறீங்களா? மாமா சாப்பிட வாரீங்களா, இல்ல தோப்புக்கு போறீங்களா? பறவையெல்லாம் வருது. ஆலோலோ, ஆலோலோ, ஆலோலோ.
என்ன வெள்ளி அவர்கள் வந்தோன்னு ஆளும்.
ஆத்தா வந்த உடனே ஆளாளம் சொல்லாதீங்க. அப்பா என்ன சொன்னாரு? ஆடிப்பாடி தானே சொன்னாரு.
ஏய் நேரம் ஆயிடுச்சுண்ணே. அண்ணன் தோழினே நினைச்சிட்டு இருக்க ரொம்ப நாள் அண்ணனே அண்ணனே.
நேரம் ஆயிடுச்சுடாவா. வள்ளியம்மா ஆடணுமா வேணாமா? கை தட்டுங்க பாப்போம். பொம்பளையால் ஓட்டு ஒரு ஓட்டு இல்லையே.
ஆடணுமா? ஓட்டு கம்மியா இருக்கு. சோற கைக்கு வைப்பான்.
ஐயா, என்ன படிக்கிறீங்க நீங்க?
ஆடுங்க.
எல்லாம் அமைதியா தான் உட்காந்துட்டு நீ தான் இழுத்து விட்டதுனே. சரி, உனக்காக இல்லைனாலும் அந்த கை தட்டின அந்த ரெட் சுடிதார் இருக்க
ஆட தெரியாத.
ஆட தெரியாத இல்லை திமுற ஆட தெரியாதாம்ல. எதுக்கோ உன் அளவுக்கு ஆடலாம், எதுவும் எனக்கு ஆட தெரியும்டி.
பாப்பா காலேஜ்ல படிக்கிறீங்களா? என்னையும் சேர்க்கணும் காலேஜ்ல.
எதுக்கு ஆயமாவா?
ஐயர மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆறா மீனை மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஓஹோ
ஐயர மீனை
ஆத்துல
ஒரு ஆறா மீனை மாட்டிக்கிச்சு. கல்யாணத்தை சொல்லி புட்ட நேருல, அவன் கல்யாணத்தை சொல்லி புட்ட நேருல, என்ன கை புடிச்சு கொண்டு வருவான் தெருல ஊருல. ஐயர மீனை பிடிக்க போன ஆத்துல.
ஆறாம் குட்டிக்கு சேத்துல. அப்படியே ஆஹா, இப்பதானே கடை கட்டுது மேடையே. போடு. அப்படியே.
நடைய மாத்து,
நடைய பார்த்து. ஏ சப்பானி, ஏ சப்பானி, ஐயா எப்பா.
என்ன நொண்டி முண்டையா? ஏய் கப்னி,
ஹலோ ஹலோ, எது நடைய பார்த்து.
நடைய மாத்து.
ஓஹோ, அப்படி. ஓ
பைத்தியத்திலே பைத்தியத்திலே தெளியாத விஷயம்.
ஐயா,
ஆலோலோ, ஆலோலோ.
ஆளோ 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 ஆளோ.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அரை போடுவது உங்க பாஷையா, நீங்க அரை போடுவது உங்க பாஷையா.